வணக்கம். மாலை வானிலை அறிக்கை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம யூ நம்ம சேனலில் வந்து வானிலை மட்டும் இல்லாமல் மற்ற செய்திகளையும் அடுத்த மாதம் முதல் முக்கியமான நியூஸு மற்றும் வேலைவாய்ப்பு செய்திகளை அடுத்த மாதம் முதல் ஒளிபரப்ப தயாராகி கொண்டிருக்கிறோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தற்போது வானிலை பற்றி பார்க்கலாம், சுருக்கமாக பார்க்கலாம். அரபிக்கடலில் மேற்கு நோக்கி நகர்ந்துள்ள அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி மேற்கு நோக்கி நகர்ந்து விட்டது. இதனால் நம்மளுக்கு பயன் இல்லை. இருந்தாலும் கிழக்கு காற்றை கடலோர மாவட்டங்களுக்கு இழுத்து உள் மாவட்டங்கள் ஆங்காங்கே வெப்பச்சலன மழை பெய்து கொண்டு இருக்கிறது. இது மேலும் மேற்கு நோக்கி நகர்ந்துவிடும். அடுத்தபடியாக தற்போது கிழக்கு காற்றானது தமிழகத்தின் ஊடாக இருப்பதனால் ஆங்காங்கே லேசான மழை பெய்து வருகிறது. இது இன்றும் நாளை நாளை மறுநாள் தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு லேசான முதல் மிதமான மழையாக தொடரும். கனமழை எதிர்பார்க்க வேண்டாம். அடுத்து சுமத்ரா தீவு அருகே நேற்று உருவான அந்த காற்றழுத்த காற்று சுழற்சியானது மேற்கு நோக்கி நகர்ந்து ஒரு சுழற்சியானது வலுவாக மாறுகிறது. இது மேலும் வரும் மணி நேரங்களில் நாளை நாளை மறுநாள் வலுவான சுழற்சியாக மாறி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறப்போகிறது. இந்த சுழற்சியானது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து இலங்கையை ஒட்டி நகரக்கூடும். இதன் காரணமாக இது இலங்கை மீது ஏறி தென் தமிழ் நோட்டு நோக்கி நகரும் போல் தெரிகிறது. இதனால் வடக்கு மாவட்டங்களும் மழை இருக்கும், டெல்டா மாவட்டத்திலும் மழை இருக்கும், தென் மாவட்டங்களுக்கு மழை இருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சுழற்சியானது வடக்கு இலங்கை போயிட்டு அப்படியே தென் தெற்கு தமிழ்நாடு நோக்கி நகரும் போல் தெரிகிறது மன்னார் வளைகுடா வழியாக. இதன் காரணமாக வடக்கு தமிழ்நாடு போயிட்டாலே வட மாவட்டங்களுக்கு முதலில் மழை கொடுத்து டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும். அது அப்படியே கீழே மன்னார் வளைகுடா வழியாக அரபிக்கடல் செல்லும் போல் தெரிகிறது. இதன் காரணமாக இது அரபிக்கடல் செல்வதன் காரணமாக ஒரு பத்தாம் தேதி முதல் ஒரு பதிமூன்றாம் தேதி பதினான்காம் தேதி வரைக்கும் வடக்கு மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுமே ஒரு கன முதல் மிக கனமழை கொடுக்கும்போது தெரிகிறது. இது எந்த அளவிற்கு ஒரு தீவிர சுழற்சியாக வருகிறதோ பார்க்கலாம். தீவிரமாக வந்தால் ஒரு அதீத கனமழை பொழிவை வட மாவட்டங்களுக்கு முதலில் கொடுத்து அது மன்னார் வளைகுடா வரும்பொழுது தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு தீவிரமான மழை இருக்கும்போது தெரிகிறது ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு. இது அரபிக்கடல் சென்றாலும் மீண்டும் கிழக்கு காற்றை ஈர்த்து தமிழகத்தின் ஊடாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழை இருக்கும். பார்க்கலாம் அது எந்த இடத்தில் வந்து நம்மை நோக்கி வருகிறது என்று பார்க்கலாம். ஒரு இரண்டு இரண்டு நாட்களில் தெரிந்துவிடும் அது எந்த அளவுக்கு தீவிரமடைகிறது என்று. அடுத்தபடியாக அதன் பின்னரே ஒரு பதினைஞ்சாம் தேதி பிறகு ஒரு மீண்டும் வங்கக்கடலில் ஒரு தாழ்வு நிலை உருவாகும் போல் தெரிகிறது. உருவாகும், கண்டிப்பான முறையில் உருவாகி அது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மீண்டும் தமிழகத்தை நோக்கி தான் வரப்போகிறது. அது புயலாக வரலாம் வாய்ப்பு உள்ளது. புயலாக வந்தால் டெல்டாவை நோக்கி, இலங்கையை நோக்கி வரும். பஸ் முதலில் இலங்கையை நோக்கி தான் வரும். அது வலுப்பெற்று வட மாவட்டங்களுக்கு செல்கிறதா இல்லை தென் மாவட்டங்களுக்கு வருகிறதா வரும் நாட்களில் பார்க்கலாம். இருந்தாலும் அது வந்து டெல்டாவை நோக்கி தான் நகரும் போல் தெரிகிறது. தற்போது கணிப்பின்படி எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் இலங்கை நோக்கி வந்துதான் அதன் ஈரப்பதமான காற்று மற்றும் வெப்ப நீராவை ஈர்த்து கொண்டு அது எந்த இடத்தில் வெப்பம் அதிகமாக இருக்கிறதோ அதை நோக்கி தான் புயலானது செல்லும். தற்போது இலங்கை அருகே தான் அதிகமான வெப்பமானது இருக்கிறது, வெப்ப நீரோட்டமாக இருக்கிறது. இருந்தாலும் வரும் நாட்களில் வடக்கே செல்ல வாய்ப்பு மிக குறைவாகத்தான் தெரிகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து பனிப்பொழிவானது அதாவது ஆந்திரா ஒட்டி நகர்ந்து விடும் இந்த மாத கடைசியிலாம். எனவே இது தெற்கு நோக்கி தான் நகர வாய்ப்பு உள்ளது. அப்படி தெற்கு நோக்கி நகர்ந்தாலும் ஒரு டெல்டா மாவட்டம் அல்லது தென் மாவட்டத்தை நோக்கி தான் நகரும். தற்பொழுதும் ஒரு அதீத மழை பொழிவை ஒரு பத்தொம்போது இருபதாம் தேதி பதினெட்டாம் தேதி வாக்கில் தொடரும் போல் தெரிகிறது. தற்போது இன்றைய நிலவரத்தை பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே லேசான மழை, ஒரு இடத்துல கொட்டிலாம் தீர்த்துறாது, அந்த அளவுக்குள்ள மழை இருக்காது. வரும் ஒரு ஐந்து நிமிடம் மழை பெய்து விட்டு அப்படியே விலகிவிடும். மேக குவியல் எந்த இடத்துல உருவாகிறதோ அப்படியே மழை பெய்து விலகிவிடும், அந்த அளவுக்கு தான் இருக்கும். தற்போதைய தமிழகத்தில் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை பெய்து கொண்டு தான் இருக்கிறது. தென் தமிழ்நாட்டிலும் சரி, உள் மாவட்டங்களிலும் சரி, வடக்கு உள் மாவட்டத்திலும் சரி, ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை பெய்து கொண்டு இருக்கிறது. இந்த மழையானது தொடர்ந்து பெய்து கொண்டு இருக்காது. இரவு காலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களில் ஒரு மழை பெய்யும், மிதமான மழையாக இருக்கும். பார்க்கலாம். காலையில் ஒரு விரிவான தகவலை நம்ம சேனல் வாயிலாக தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.